வளமை நல்கோ வள்ளியே போற்றே.
காசியாபுரம் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கொடை விழா 1008 திருவிளக்கு பூஜை கோலாகலம்.
நின்னருள் தந்தருள் கோயில் ஒழித்து இன்பாய் ஈவாய் போற்றி. ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
ஆலங்குளம் அருகே நல்லூர் காசியாபுரத்தில் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கொடை விழா கடந்த 28ஆம் தேதி தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக 1008 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் பெண்கள், சிறுமிகள் பக்தியுடன் பங்கேற்றனர். சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ முத்தாரம்மனுக்கு சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை காசியாபுரம் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
போற்றி. ஓம் உலப்பிலார் ஒளிமலர் விளக்கே போற்றி. ஓம் மனமடார் உணரை விளக்கே போற்றி. ஓம் உயிரனா திருமயக்கு விளக்கே போற்றி. விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாக விளக்கே போற்றி. ஓம் பொற்புடான் அரட்டை விளக்கே போற்றி. ஓம் உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி. மரமணி விளக்கே போற்றி. எல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓம் மூங்கமள் விளக்கே உயிர்களின் பசிப்பினை ஒழித்தருள் ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
நடத்தி வைக்கும் வைத்தீஸ்வரருக்கு மங்களம்.